கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எதிர்வரும் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் தமிழக அரசின் முதன்மை செயலாளர் பீலா வேண்டுகோள் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரசின் முன்னோடி திட்டங்கள் மற்றும் வளர்ச்சிப் பணிகள் குறித்த மாவட்ட கண்காணிப்பு அலுவலரும் எரிசக்தி துறை முதன்மை செயலாளருமான பீலா வெங்கடேசன் தலைமையில் அனைத்து துறை அலுவலர்களுக்கான ஆய்வு நடந்தது இதற்கு மாவட்ட ஆட்சியர் கே எம் சாரையும் முன்னிலை வகித்தார் இந்த கூட்டத்தில் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் பீலா வெங்கடேஷ் பேசுகையில் மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் குடிநீர் விநியோகம் வடகிழக்கு முன்னேற்பாடுகள் உட்பட பல்வேறு துறைகளின் சார்பில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்டப் பணிகள் விரைவாக மேற்கொள்ள வேண்டும் நிலுவையில் உள்ள பணிகளை விரைந்து முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்க வேண்டும் என அறிவுரை வழங்கினார் இந்த கூட்டத்தில் அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்